போன முறை உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு முன்னால் உன் சகோதரிக்கு கல்யாணம், அதுக்கு முன்னாடி உன் பாட்டி மூணு முறை இறந்துட்டாங்க. வெறும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு சிவன் கோயில் இருந்துச்சு. நீ போகிறதுக்கு முன்னால் நாற்பது ஏக்கரையும் நீ உழுது முடிச்சுட்டு தான் போகணும். பண்ணையாருடைய மனைவியும் குழந்தைகளும் வந்து அவரோட காலில் விழுந்தாங்க. உங்கள் இதயத்தில் பக்தி இல்லைன்னா உங்கள் மனம் உங்களை தொல்லை பண்ணும். சும்மா இந்த ஆச்சரியத்தை வச்சுக்கோங்க. குழந்தை பருவத்தில் இருந்தே சிவன் அவருக்குள்ள ஒரு தீயை மூட்டினாரு. வெறும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு சிவன் கோயில் இருந்துச்சு. அவருக்கு சிவன் தன்னை அழைக்கிற ஒரு உணர்வு இருந்துச்சு. ஆனால் அவரோட வாழ்க்கை அவருடையது இல்லை. அவரால் எல்லாத்தையும் விட்டுட்டு போக முடியாது. எத்தனையோ முறை அவர் பண்ணையார்கிட்ட முறையிட்டாரு. ஒரே ஒரு நாள் தான் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன். ஆக பண்ணையார் எப்போதுமே இன்னைக்கு களை எடுக்கணும், நாளை மறுநாள் உரம் போடணும், அதுக்கடுத்த நாள் வேற வேலை இருக்குது, நிலத்தை உழணும், முடியாது, ஒரு நாளை நீ வீணடிக்க முடியாது. என்ன நினச்சிட்ருக்க? நீயே ஒரு உதவக்குறை, நீ வாழ்க்கையில் ஒரு நாள் முழுக்க வீணாக்க போறியா? பல முறை அவர் முறையிட்டு பார்த்தாரு. இந்த ஏக்கம் அவருக்குள்ள வளர ஆரம்பிச்சது. அவருக்கு சிவனை பார்க்கணும். இந்த முறை அவர் பண்ணையார் முன்னால வேற ஒரு கண்ணியத்தோட போய் நின்னாரு. சாதாரணமாக கூலியாள்கிட்ட அந்த மாதிரி கண்ணியத்தை பார்க்கவே முடியாது. அது இருக்கவும் இருக்காது. பண்ணையார் உடனே மறுக்க ஆரம்பிச்சாரு. முட்டாளே, போன முறை உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு முன்னால் உன் சகோதரிக்கு கல்யாணம், அதுக்கு முன்னாடி உன் பாட்டி மூணு முறை இறந்துட்டாங்க, இப்போ நீ கோயிலுக்கு போறியா? முடியாது. அதுக்கு அவர் சொன்னார், நான் எல்லா வேலையும் இன்றைக்கே செஞ்சிடுறேன், ஒரே ஒரு நாள் தான் நான் போயிட்டு வரேன். அப்போ பண்ணையார் ஒரு க்ஷணத்துக்கு அவருக்குள்ளே இருந்த அந்த புது கண்ணியத்தை பார்த்தாரு. அவர்கிட்ட இருந்து வெளிப்பட்ட புது சக்தியை பார்த்தாரு. அந்த க்ஷணத்தில் அந்த பண்ணையார் விட்டு கொடுத்து, சரி போயிட்டு சாயங்காலத்துக்குள்ளே வந்துருன்னாரு. உடனே இப்படி சொல்லிட்டோமேன்னு உணர்ந்தாரு. அதனால நீ போகிறதுக்கு முன்னால் நாற்பது ஏக்கரையும் நீ உழுது முடிச்சுட்டு தான் போகணும். நாற்பது ஏக்கரையும் உழுதுடணும். இப்போ சாயங்காலம் விடியறதுக்குள்ளே நீ உழுதுட்டு அப்புறம் கோயிலுக்கு போ. அதை செய்ய முயற்சிக்கிற அளவு அவர் முட்டாள் இல்லை. அவர் தூங்க போனார். அவர் உடல் முழுக்க துடிப்பாக அதிர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. பின்னால் என்ன ஆனாலும் தான் கோயிலுக்கு போவோம்னு அவருக்கு தெரியும். ஒரு புதுவிதமான சக்தி அவருடைய உடல் முழுக்க அதிர்ந்துட்டு இருந்துச்சு. காலையில் அவர் எழுந்திருக்கிறதுக்குள்ள ஊரெல்லாம் ஒரே ஆரவாரம். என்னாச்சு? நாற்பது ஏக்கரும் உழுது இருந்துச்சு. அவர் வெளியே வந்து பார்க்கும்போது அவரால் நம்பவே முடியல. பண்ணையார் ஆச்சரியத்தில் வாயை பிளந்து நின்றுட்டு இருந்தாரு. பண்ணையாருடைய மனைவியும் குழந்தைகளும் வந்து அவரோட காலில் விழுந்தாங்க.
அவரோட பேரு நமக்கு தெரியாது. பொதுவாக அவரை உழவர்னு சொன்னாங்க. அவரால் அதை நம்பவே முடியல. அப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் எப்போதும் என்ன நினைச்சார்னா, சிவன் கிட்ட முறையிட்டா இயற்கை விதிகளை அசைக்க முடியும், இயற்கை விதிகளை வளைக்க முடியும். ஆனால் மனிதர்களோட விதிகள் ரொம்ப இரக்கமில்லாததுங்கிறதால அதை வளைக்கவே முடியாது. ஆனால் இங்கே மனிதர்கள், தெய்வங்கள், இயற்கை எல்லாத்தோட விதிகளும் வளைஞ்சிருந்துச்சு. திடீர்னு மக்கள் வந்தாங்க. அவர் கையில் வெள்ளி காசுகளை கொடுத்தாங்க. யாரோ அவர் கையில் கட்டு சாப்பாடு கொடுத்தாங்க. யாரோ ஒரு குச்சியை கொடுத்தாங்க. அவர் கோயிலுக்கு போறாரு, இது கடவுளோட கட்டளை, சிவனே வந்து நாற்பது ஏக்கர் நிலத்தை உழுதிருக்காரு. அவர் நெஞ்சில ஆனந்தம் பொங்க கோயிலுக்கு போனாரு. ஆனால் வாழ்க்கையெல்லாம் ஒதுக்கப்பட்டவராக இருந்ததால அவரால் கோயில் வாசப்படியை தாண்ட முடியாதுன்னு அவர் மறக்கல. அவர் அங்கேயே நின்னாரு. அவங்க அவரை உள்ள அனுமதிக்க மாட்டாங்க, அவங்க விதிகளை விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு அவருக்கு தெரியும். ஆனாலும் வந்தாரு. அவர் ஒரே ஒரு முறை பார்க்க விரும்பினாரு. அவரை பார்க்க விடாம தடுத்த அந்த பெரிய நந்தி ஒரு பக்கமா நகர்ந்து வழி விட்டுச்சு. பிற்காலத்துல மக்கள் அவரை Nandanar னு சொன்னாங்க. அவர் புகழ்பெற்ற முனிவரானாரு. யாருக்குமே அவர் பேர் தெரியாது. ஏன்னா அவரை சும்மா உழவர்னு சொன்னாங்க. ஆனா அவரோட வாழ்க்கை முழுக்க அவருக்கு இந்த ஒன்று தான். அவரை பக்தர்னு கூட சொல்ல முடியாது. ஆச்சரியத்தோட இருந்தார். இந்த ஆச்சரியத்தை விட்டு கொடுக்க தயாரா இல்லை. பெரும்பாலான தர்க்க ரீதியான மனங்களோட பிரச்சனை என்னன்னா, ஏதோ ஒன்று அதிசயமா தெரிஞ்சா அதுக்கு ஒரு முட்டாள்தனமான விளக்கம் கொடுத்து அங்கேயே அதை கொன்னுடுவாங்க. பெரும்பாலான மனங்களால இந்த ஆச்சரியத்தோட வாழ முடியாது. அவங்களுக்கு அதுக்கு இன்னைக்கே ஒரு முட்டாள்தனமான பதில் வேணும். இன்னைக்கு ராத்திரியே தூங்குறதுக்கு முன்னால ஒரு முடிவெடுத்துறாங்க. ஓ, இது இப்படி, அது அப்படி. இந்த பூமியில ஒவ்வொரு முட்டாளும் பள்ளிக்கூடத்துல ஏதோ ஒரு புத்தகத்தை படிச்சதால தான் ஒரு விஞ்ஞானின்னு நினைச்சுக்கிறான். இந்த முட்டாள் புத்தகம் இப்ப அர்த்தமில்லாது. அறிவியல் துறையில இருக்கிற யாரும் இப்ப இந்த அபத்தமான விஷயங்களை ஏத்துக்க மாட்டாங்க. இங்க எவ்வளவோ இருக்குது, எல்லா பக்கமும் அவ்வளோ இருக்குது, பதில்கள் இல்லாம இருக்குது. இந்த கேள்விகளுக்கு பதில் தேடுற புத்திசாலித்தனமோ வழிகளோ உங்ககிட்ட இல்லை. அதோடவே இருங்க. அதுதான் நேர்மையான ஒரு மனிதர். தனக்கு பதில்கள் தெரியாதுன்னு தெரிஞ்ச ஒருத்தர் நேர்மையான மனிதர். ஒரு அற்ப தர்க்க ரீதியான பதிலை கண்டுபிடிக்கிறவன் முட்டாள்தனமான மனிதன். ஆனா அவன் தன்னை சாமர்த்தியசாலின்னு நினைச்சுக்கிறான். இவ்வளவுதான் தேவை. நீங்க இந்த ஆச்சரியத்தோடவே நடமாடணும். உங்க இதயத்துல பக்தி இருந்தா அது அற்புதம். உங்க இதயத்துல பக்தி இல்லைன்னா உங்க மனம் உங்களை தொல்லை பண்ணும். சும்மா இந்த ஆச்சரியத்தை வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் தேவை.